Hi friends, welcome to Salem Punitha's Recipes. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் இன்னைக்கு ரொம்ப நாள் கழிச்சு நேரில் பேசி வீடியோ போடுறேன். இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலான வீடியோ, ஒயிட் சாஸ் பாஸ்தா செய்ய போகிறேன். முன்னாடியெல்லாம் எனக்கு இது வந்து அவ்வளோக்கா பிடிக்காது. பாஸ்தானாவே எனக்கு வேண்டான்னு சொல்லிடுவேன். பேரை எங்களுக்கெல்லாம் பழக்கி விட்டுட்டு யூஎஸ் போயிட்டான். அங்கே அடிக்டே ஆகிட்டோம் நாங்கள் ரெண்டு பேரும். வரைக்கும் செய்யவே இல்லை. எப்பயாவது சாப்பிடணுன்னா நம்ம ஹோட்டலுக்கு போக வேண்டாம், வீட்லேயே ஈஸியாக செஞ்சுக்கலாம். அதை எப்படி செய்யறதுன்னு வீடியோவில் பார்ப்போம். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம எப்படி செய்கிறோம்னு ஃபுல்லாக தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலை subscribe பண்ணாதவங்க மறக்காமல் subscribe பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோக்குள்ளார போய் பார்ப்போம். ஒயிட் சாஸ் பாஸ்தா செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்க்கலாங்க. எந்த பாஸ்தா வேணுனாலும் எடுத்துக்கலாம். பென்னி பாஸ்தா, ஸ்பைரல் பாஸ்தா, எது வேணாலும் நமக்கு எடுத்துக்கலாம். நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கலாங்க. இது வந்து 200 கிராம்ஸுங்க. 2 கப் அளவுக்கு இருக்கும். நான் எல்லாத்தையுமே சேர்த்திக்க போகிறேன். இதில் என்னென்னா, நம்ம இந்த பாஸ்தாவை ஃபஸ்ட்டு நம்ம கொதிக்கிற தண்ணியில் போட்டு வேக வைக்கணும். இதில் 7 to 10 minutes போட்டிருக்காங்க வேக வைக்கிறதுக்கு. அந்த அளவுக்கு வேக வச்சா கரெக்டாக இருக்கும். 2 டேபிள் ஸ்பூன் பட்டர், 2 பச்சை மிளகாய், ஒரு கேரட் ரொம்பவே பொடியாக கட் பண்ணது. இதை நம்ம வேக வைக்க வேண்டாம். ஒரு கால் கேப்சிகம் எடுத்துட்ருக்கேன். நமக்கு என்ன காயெல்லாம் தேவையோ அதெல்லாம் போட்டுக்கலாம். எல்லாத்தையுமே இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி மஷ்ரூம், ப்ரக்கோலி, காலிஃப்ளவர், பச்சை பட்டாணிலாம் இருந்தால் கொஞ்சம் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. தேவையான அளவுக்கு உப்பு எடுத்துக்கலாம். அப்புறம் சில்லி ஃப்ளேக்ஸ். சில்லி ஃப்ளேக்ஸில் நமக்கு வந்து டாமினோஸில் கொடுப்பாங்கல்ல, அது வந்து நம்ம யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தா அதையே யூஸ் பண்ணிக்கலாம். நான் அதை தான் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ஆரிகானோ. எல்லாமே சும்மா ஒரு பிஞ்ச் அளவுக்கு போட்டாவே போதுங்க. நிறைய போட்டால் ஸ்மெல் ஜாஸ்தியாக இருக்கும், ஃப்ளேவர் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம ஒரு பிஞ்ச் அளவுக்கு போட்டால் போதும். இட்டாலியன் மிக்ஸ், இது இத்தாலியன் சீசனிங்னு சொல்கிறது. அதை வந்து நம்ம கொஞ்சம் ஒரு பிஞ்ச் போட்டுக்கலாம். அப்புறம் ஃப்ரெஷ் க்ரீம், அது கொஞ்சம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். இல்லைனாலும் ஒன்றும் கவலை இல்லை. ஏன்னா நம்ம பால் சேர்த்துறோம், நமக்கு இது அவசியம் கண்டிப்பாக இருந்தே ஆகணும்னு கிடையாது. ஃப்ரெஷ் க்ரீம் அப்புறம் சீஸ் ஸ்லைஸ் போட்டுக்கிட்டால் இன்னும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வந்து அந்த க்ரீமியாக நல்லா ரிச்சாக இருக்கும் அந்த ஒயிட் சாஸு. பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க.
எங்களுக்கு பிடிக்குங்கிறதுனால நாங்கள் இதை வந்து சேர்த்துக்கிறோம். இது இந்த ஸ்லைஸே போடணும்னு இல்லை, துருவியும் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸ்ப்ரிங் ஆனியன், இதுக்கு ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்து பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இதை போட்டு சாப்பிட்டதுனால ரொம்ப நல்லா இருந்தது. நான் ஒரு தடவை இருந்ததுன்னு போட்டேன், ரொம்பவே நல்லா இருந்தது. அதனால் இன்றைக்கி நான் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இதை நம்ம சேர்த்துட்டா இதுவும் நல்ல ஃப்ளேவரை கொடுக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல நம்ம பாஸ்தாவை வேக வச்சுக்கலாம். தண்ணி காஞ்சிட்ருக்குங்க, கொதிக்கட்டும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. தண்ணி கொதிச்சிருச்சு. நம்ம பாஸ்தாவை இதோட சேர்த்துக்கலாம். கலந்து விடலாங்க, அடியில் பிடிச்சிக்கும். மேக்ஸிமம் 10 நிமிஷம் வேக வைக்கலாம், போதும். கலந்து கலந்து விட்டுட்டே இருக்கணுங்க, இல்லைன்னா அப்படியே பிடிச்சிக்கும். பெருசு பெருசாக ஆயிடுச்சுங்க. 7 நிமிஷம் தான் வேக வச்சேன், நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வடிகட்டிக்கலாம். வடிகட்டின பாஸ்தாவில் நல்லா சூடாக இருக்கிறப்பவே எண்ணெய் சேர்த்து நம்ம கலந்து வச்சிடலாம். அப்போ தான் நமக்கு வந்து ட்ரை ஆகாமல் கிளாஸியாக இருக்கும். இப்போ நம்ம ஒயிட் சாஸ் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு நல்ல அகலமான பேனாக வச்சுக்கலாங்க. நல்லா வந்து பாட்டம் வந்து ஹெவியாக இருக்கட்டும். இப்போ இதில் பட்டர் சேர்த்துக்கலாங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் நல்லா மெல்ட் ஆகட்டும். இதில் நல்லா பொடியாக கட் பண்ண பூண்டு சேர்த்துக்கலாம். சூப்பரான ஃப்ளேவர். இது கூட நம்ம மைதா சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இதில் நம்ம பால் சேர்த்துக்கலாம். இப்போ 1 கப் பால் சேர்த்துட்ருக்கேன். 2 கப் பாஸ்தாங்கிறதுனால நம்ம 2 கப் பால் சேர்த்துக்கணும். ரொம்ப கெட்டியாகிடக்கூடாது. நல்லா க்ரீமியாக இருக்கிறப்ப நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடலாம் இதை. இதில் 2 ஸ்லைஸ் சீஸ் சேர்த்துக்கலாம். சீஸ் சேர்த்துட்டா இன்னும் நல்லா க்ரீமியாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டும் ரிச்சாக இருக்கும். பாருங்கள், திக்காயிடுச்சு. நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம பாஸ்தாவில் உப்பு சேர்த்து தான் வேக வச்சுருக்கோம். பாருங்கள் எப்படி க்ரீமியாக இருக்குது. இது இப்படியே எடுத்து வச்சிடலாம். நம்ம இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஸ்ப்ரிங் ஆனியனை சேர்த்துக்கலாம். கூடவே 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி பொடியாக கட் பண்ண கேரட் சேர்த்துக்கலாம். கூடவே கேப்சிகமும் சேர்த்துக்கலாம்.
இது கூட கொஞ்சமாக ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்துக்கலாம். இப்போது இதுவும் ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினாவே போதும், ரொம்ப வேக வேண்டியதில்லை. நமக்கு க்ரன்ச்சியாக இருக்கணும். பட்டரோட இந்த வெஜிடபிள்ஸும் உப்பும் சேர்ந்தா ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ சாஸை அடுப்பில் வச்சுக்கலாங்க. வச்சுட்டு வெஜிடபிளை இதோட சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது இது கூட நம்ம வேக வச்ச பாஸ்தாவை சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் பெப்பர் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கலாம். இத்தாலியன் மிக்ஸை சேர்த்துக்கலாங்க. நிறைய சேர்த்தக்கூடாது, ஃப்ளேவர் ரொம்ப ஜாஸ்தியானா நல்லா இருக்காது. ஆரிகேனோ கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஃப்ளேவர் சூப்பராக இருக்குங்க. இப்போது ஃபினிஷிங் டச் ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. சூப்பராக க்ரீமியாக இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ நம்ம சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். சூப்பராக இருக்குது, ஹோட்டலில் இருக்கிற மாதிரி இருக்குது. சூப்பராக ஒயிட் சாஸ் பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. நமக்கு ஹோட்டலில் இருக்கிறத விட சூப்பராக இருக்குங்க. பாருங்க எவ்வளோ க்ரீமியாக இருக்குது, ஃப்ளேவரு ரொம்ப நல்லா இருக்குங்க. எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். வாயில வச்சா அடுத்தடுத்து சாப்பிட்டுட்டே இருக்கும் போல தோணுது. ரொம்ப ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஹோட்டலை விட சூப்பராக இருக்குங்க. நீங்களும் வீட்டில் இதே மாதிரியே செஞ்சு பாருங்க. எல்லாமே ஆல்மோஸ்ட் இருக்கிற பொருட்கள் தான். நமக்கு ஆரிகேனோ, சில்லி ஃப்ளேக்ஸ் இதெல்லாம் தான் இருக்காது. இப்போ எல்லாம் எல்லா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸ்லையும் கிடைக்குது. வாங்கிட்டு வந்து நாமளே நம்ம கையால் செஞ்சு சாப்பிட்றப்ப, செஞ்சு கொடுக்குறப்ப நமக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.